வணக்கம் மக்களே, அளவியல் 3Dல உள்ள Part-11 video தான் பார்க்க போறோம். உருளை மற்றும் கூம்பு தொடர்புடைய கணக்குகள் தான் இந்த வீடியோ முழுக்கமே பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். உருளை கூம்பு ரெண்டுத்துக்குமே தனித்தனியா வீடியோ போட்டிருக்கோம். ஃபார்முலா கணக்கு எல்லாமே தெளிவாவே நடத்தி போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அப்பதான் அந்த ஃபார்முலா தான் தெரிஞ்சாதான் இந்த கணக்கெல்லாம் சால்வ் பண்ண முடியும், சரிங்களா? அதனால கண்டிப்பா அந்த வீடியோ பார்க்காம வந்துடாதீங்க. கண்டிப்பா ஃபார்முலா நான் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, சரிங்களா? சரி, இப்போ கணக்குள்ள போயிருவோமா? என்ன கொடுத்திருக்காங்க? A cone of height 24 cm is made up of a modeling clay. A child reshapes it into the form of cylinder of the same radius as cone. Find the height of a cylinder. களிமண் கொண்டு செய்யப்பட்ட 24 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை ஒரு குழந்தை அதே ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றுகிறது எனில் உருளையின் உயரம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, 10th new புக்ல உள்ள கேள்வி மற்றும் 2019 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? குழந்தையாவே இருந்திருக்கலாம், பொம்மையை மாத்துறதோட முடிஞ்சிருக்கும். இப்ப பாருங்க, ஹைட்டை கண்டுபிடி, அதை கண்டுபிடி, இதை கண்டுபிடி. சரி, என்ன பண்றது, வாங்க கண்டுபிடிச்சிருவோம். என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு களிமண்ணால செய்யப்பட்ட ஒரு கூம்பு இருக்குதான், சரிங்களா? அதை உறைஞ்சுக்கிட்டுமானா? சரி, இதுதான் அந்த கூம்பு, சரிங்களா? அந்த கூம்பினுடைய உயரம் என்னவாக இருக்குன்னா ஹைட்டு 24 சென்டிமீட்டராக இருக்குதான், சரிங்களா? இந்த கூம்பினுடைய இந்த உயரம் 24 சென்டிமீட்டராக இருக்குதான், சரிங்களா? இந்த ஆரமும் இருக்கும் இல்லையா, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சரி, இருக்கட்டும். அந்த பாப்பா என்ன பண்றாளாம், அந்த 24 சென்டிமீட்டர் உயரம் உள்ள அந்த கூம்பை ஒரு உருளையாக, அதாவது ஒரு சிலிண்டராக மாத்துறா, சரிங்களா? அந்த சிலிண்டரை நான் வரைஞ்சுக்கிட்டுமா? சரி, ஒரு சிலிண்டராக அந்த பாப்பா மாத்துறா. அந்த சிலிண்டர் அந்த உருளைக்கும் என்னவாக தான் இருக்குதா, கோனுக்கு கூம்புக்கு என்ன ஆரம் இருந்துச்சோ அதே ஆரம் தான் அந்த உருளைக்கும் இருக்குதான், சரிங்களா? அதாவது இந்த கூம்பை அந்த பாப்பா என்னவா மாத்துறா, சிலிண்டரா மாத்துதா. இந்த கூம்புக்கு என்ன ஆரம் இருந்துச்சோ அதே ஆரம் கொண்ட ஒரு உருளையாக மாத்துறா, சரிங்களா? அந்த கோணை. சரி, அப்போ கூம்புக்கும் உருளைக்கும் ஆரம் சேம் தான். ஆனா அந்த உருளையினுடைய ஹைட்ல மட்டும் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணி அந்த பாப்பா அந்த உருளைய செஞ்சிருது, சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ அவங்களுக்கு கேள்வி என்ன, உருளையினுடைய உயரம் ஹைட் என்ன, இந்த உருளையினுடைய ஹைட் உயரம் என்ன அப்படிங்கறதான் கேள்வி, சரிங்களா? சரி, முதல்ல நல்லா பாருங்க. அந்த கோணை தான் அந்த பாப்பா உருளையாக மாத்திருக்கா, சரிங்களா? அதனால கன அளவுல எந்தவித மாற்றமும் ஏற்படாது. கூம்புக்கு என்ன கன அளவு இருந்துச்சோ அதே கன அளவு தான் உருளைக்கு இருக்கும். ஹைட்ல வேணா சேஞ்சஸ் ஏற்படலாமே தவிர கன அளவுல எந்தவித மாற்றமும் ஏற்படாது, சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இருக்கட்டும். ஏன் கூம்ப உருளையாக மாற்றுறதுனால, சரிங்களா? அதுக்கு என்ன கன அளவு இருக்கோ அதே கன அளவு தான் உருளைக்கும் இருக்கும். சரி, இதை எப்பவுமே மறந்துடக்கூடாது, சரிங்களா? சரி, இருக்கட்டும். முதல்ல உருளை, சரி, கூம்பினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க? கூம்பினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா Cone volume Equal to 1/3 pi r square h, சரிங்களா? சரி இருக்கட்டும். cylinder உருளையினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா என்னதுங்க? வால்யூம்க்கான formula pi r square h, சரிங்களா? இந்த இடத்துல என்னதுதான் ரெண்டோட கன அளவும் சமம் தான். அப்போ cone volume 1/3 pi r square h equal to cylinder volume pi r square h, சரிங்களா? இங்க நம்மளுக்கு Cone, அதாவது இதுதான் Cone, இது கோனோட வால்யூம், இது சிலிண்டரோட வால்யூம், சரிங்களா? இங்க நம்மளுக்கு கோனோட ஹைட்டை தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சிலிண்டரோட ஹைட்டை நம்ம கண்டுபிடிக்கணும், இதை தான் கண்டுபிடிக்கணும். இந்த கோனோட ஹைட்டை தான் கொடுத்துருக்காங்க. சரி சப்ஸ்டிட் பண்ணிடுமா? அவங்க என்னதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணிடுவோம், சரிங்களா? அப்போ 1/3 இன்ட்டு பை இன்ட்டு ஆரம், அதாவது ஆரம் என்னவாக தான் இருக்கு, ஆரம் பத்தி எதுவுமே கொடுக்கல. ஆனா Cone கூம்புக்கு என்ன ஆரம் இருந்துச்சோ அதான் சிலிண்டருக்கும் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஆரம் பத்தின சென்டிமீட்டர் மதிப்பு எதுவுமே கொடுக்கல. அதனால ஆர் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்ட்டு ஹைட், கோனோட ஹைட்டுங்க என்னன்னு கொடுத்துருக்காங்க, 24 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. Into 24 equal to pi into இங்க ஆரமும், அதாவது ஆரம், அதாவது சென்டிமீட்டர் மதிப்பு கொடுக்கல, அதனால ஆறு அப்படியே வச்சுக்கோங்க. அப்போ ஆர் ஸ்கொயர் இந்த ஹைட்டை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? சரி இருக்கட்டும். இங்க பைக்கு நீங்க வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணாலும் ஒண்ணுதான், பண்ணலாலும் ஒண்ணுதான். ஏன்னா இந்த பை ஆர் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த ஹைட்டை தானே கண்டுபிடிக்க போறோம். அதனால இந்த ஹைட்டை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு பை ஆர் ஸ்கொயரை இடது பக்கம் கொண்டு வரோம், சரிங்களா? அப்போ பை ஆர் ஸ்கொயர் இடது பக்கம் வரையில எப்படினாலும் அந்த, அதாவது இடது பக்கம் உள்ள பையும் வலது பக்கத்துல இருந்து இடது பக்கத்துல போன அந்த பையும் கேன்சலா தான் ஆகும். அதனால கேன்சல் ஆக போற பைக்கு நீங்க 22/7 அந்த மதிப்பை சப்ஸ்டிட் பண்ணாலும் ஒண்ணுதான், பண்ணலனாலும் ஒண்ணுதான், சரிங்களா? சரி இருக்கட்டும். என்ன பண்ண போறோம், ஹைட்டை கண்டுபிடிக்க போறோம். அப்ப ஹைட் அந்த ஹச்சை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு மத்த எல்லா மதிப்பையும் இடது பக்கம் கொண்டு போவோம், சரிங்களா? அப்போ 1/3 pi r square into 24 pi r மட்டும் இடது பக்கம் போவேல 1 by pi r square அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? Equal to h. அப்போ இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும், இந்த ஆர் ஸ்கொயர் இந்த ஆர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். அப்போ ஓர் மூணா மூணு, 8 3 24, சரிங்களா? அப்போ ஹைட்டு 8 சென்டிமீட்டர் ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை, சரிங்களா? இப்ப அடுத்த கணக்கு போயிடுவோமா? என்னன்னு கேட்டிருக்காங்க, the height and radius of a cylinder and cone are equal. The volume of the cylinder is 120 centimeter cube. Then the volume of cone is, அதாவது ஒரு கூம்பு மற்றும் உருளையின் ஆரமும் உயரமும் முறையே சமம். உருளையின் கன அளவு 120 சென்டிமீட்டர் எனில் கூம்பின் கன அளவு யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2016 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க. அதாவது ஒரு கூம்பு இருக்குது, ஒரு உருளை இருக்குது. முதல்ல வரைஞ்சுக்கிட்டுமா? இது ஒரு உருளை, இது ஒரு கூம்பு, சரிங்களா? சரி இருக்கட்டும். என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு கூம்பு மற்றும் உருளையின் ஆரம், ஆரம் என்னவாக இருக்குதா? சமமாக இருக்குதா, சரிங்களா? அதாவது உருளைக்கு என்ன ஆரம் இருக்குதோ அதுதான் கூம்பினுடைய ஆரம், சரிங்களா? அப்போ ரெண்டத்துக்குமே ஆரம் சமமாக தான் இருக்கு, சரிங்களா? சரி இருக்கட்டும். மற்றும் கூம்பு மற்றும் உருளையின் உயரமும் எப்படி இருக்குதா? சமமாக இருக்குதான். மேல இருந்து கீழே இருக்கக்கூடிய இந்த உயரமும் எப்படி இருக்குதா? சமமாக இருக்குதான், சரிங்களா? அப்போ கூம்பினுடைய கூம்பு மற்றும் உருளையினுடைய ஆரம் மற்றும் உயரம் எப்படி இருக்குது? சமமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மொதல் பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? சரி இருக்கட்டும். உருளையினுடைய கன அளவையும் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இது உருளை. இந்த உருளையினுடைய கன அளவு என்னவாக இருக்குதா? 120 சென்டிமீட்டராக இருக்குதா. கேள்வி என்ன? இந்த கூம்பினுடைய கன அளவு என்ன? இதுதான் கேள்வி. சரிங்களா? மேல மாதிரி இந்த கொஸ்டின்ல இங்க அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. உருளையும் கூம்பாக மாத்தல, கூம்பையும் உருளையாக மாத்தல. அப்ப கன அளவு சமமாக இருக்காது. சரிங்களா? மேல உள்ள கொஸ்டினுக்கும் கீழே உள்ள கொஸ்டினுக்கும் டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அப்போ நம்மளுக்கு இங்க பாருங்க, இப்போ நம்மளுக்கு சிலிண்டரோட வால்யூம் கன அளவுக்கான ஃபார்முலா என்னதுங்க? உருளையினுடைய கன அளவுக்கான formula volume equal to pi r square h. சரிங்களா? சரி இருக்கட்டும். Cone, இந்த கூம்பினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா என்னதுங்க? இது cylinder. சரிங்களா? cylinder. கோனோட கன அளவுக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா volume equal to 1/3 pi r square h. சரிங்களா? அப்போ நல்லா பாருங்க, கோனோட வால்யூம் எப்படி இருக்கு? உருளையினுடைய கன அளவில் 1/3 பங்கு தான் Cone. அதாவது என்னது அது? ஐயோ ஐயோ திடீர்னு வரமாட்டேங்க. கூம்பு. சரிங்களா? கூம்பு என்னது? கூம்போட கன அளவு உருளையின் கன அளவில் 1/3 பங்கு. சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? உருளையினுடைய கன அளவை கொடுத்துட்டாங்க. அப்போ பை ஆர் ஸ்கொயர் ஹச் 120 சென்டிமீட்டர் கியூப்னு கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க? கோனோட கன அளவு, கூம்பினுடைய கன அளவு கேட்டிருக்காங்க. கூம்போட கன அளவுக்கான ஃபார்முலா என்னது? 1/3 pi r square h. இதை தான் கேட்டிருக்காங்க. இதுதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, மேல நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பை ஆர் ஸ்கொயர் ஹச்சோட மதிப்பை கொடுத்துட்டாங்க. என்னவாக இருக்குது? 120 சென்டிமீட்டர் கியூபாக இருக்குது. அப்போ இந்த மதிப்புக்கு பதிலாக அதை சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். சரிங்களா? அப்போ 1/3 இன்ட்டு 120, அப்போ ஓர் மூணா மூணு, நாலு மூணா 12 சைபர். அப்போ 40 சென்டிமீட்டர் கியூப். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரிங்களா? அப்போ கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நல்லா வாசிச்சுட்டு அதுக்கடுத்து ஆன்சர் பண்ணுங்க. சரி, இப்போ அடுத்த கணக்கு போயிருவோமா? என்ன கேட்டிருக்காங்க? A cone and a cylinder have the same base area and same curved surface area. If the height of the cylinder is 2.5 meter and the radius of the cone is 3 meter, find the volume of the cone. அதாவது ஒரு கூம்பும் ஒரு உருளையும் ஒரே அடிப்புறமும் ஒரே வளைபரப்பும் கொண்டவை. உருளையின் உயரம் 2.5 மீட்டர், கூம்பின் ஆரம் 3 மீட்டர் எனில் கூம்பின் கன அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2018 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க. அதாவது என்ன கொடுத்திருக்காங்க? முதல்ல ஒரு கூம்பும் உருளையும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி, வரைஞ்சுக்கிட்டுமா? இது ஒரு உருளை, இது ஒரு கூம்பு இருக்கட்டும். என்ன கொடுத்துட்டாங்க? கூம்பினுடைய அடிப்புறமும் உருளையினுடைய அடிப்புறமும் இப்படி இருக்கா? சமமாக இருக்குதான். அதாவது இந்த அடிப்புறம் இருக்கு இல்லையா, இந்த வட்டமும் இந்த வட்டம், அதாவது இதுதான், இது ரெண்டும் தான் அடிப்புறம். சரிங்களா? வேணா வந்து கலர் மாத்திக்கிறேன், அப்பதான் ஈஸியா இருக்கும்.
அதாவது உருளையினுடைய அடிப்புறமும் கூம்பினுடைய அடிப்புறமும் எப்படி இருக்கான்? சமமாக இருக்குதான். சரி, இருந்துட்டு போட்டோம். இன்னொரு இடத்துக்கு கொடுத்துருக்காங்க, கூம்பினுடைய வளைபரப்பும் உருளையினுடைய வளைபரப்பும் சமமாக இருக்குதான். சரிங்களா? அப்போ ரெண்டத்தினுடைய வளைபரப்பும் சமமாகத்தான் இருக்குதான். சரிங்களா? சரி, முதல்ல சிலிண்டரோட வளைபரப்பு, அதாவது வளைபரப்புனா நம்ம என்ன சொல்லுவோம்? கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியான்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ சிலிண்டரோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா நம்மளுக்கு என்னவா இருக்கு? சிஎஸ்ஏ என்னவாக இருக்குது? 2 pi r h. சரிங்களா? இதுதான் சிலிண்டரோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா வளைபரப்புக்கான ஃபார்முலா. சரிங்களா? சரி, இருக்கட்டும். Cone கூம்பினுடைய வளைபரப்பு சிஎஸ்ஏ கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாக்கான ஃபார்முலா கேட்டீங்கன்னா பை ஆர் எல். சரிங்களா? சரி, இருக்கட்டும். என்ன கொடுத்திருக்காங்க? உருளையினுடைய உயரம், உருளையினுடைய உயரத்தை கொடுத்திருக்காங்க. உருளையினுடைய உயரம் ஹைட் என்னவாக இருக்குதா? உருளையினுடைய ஹைட்டு 2.5 மீட்டர். சரிங்களா? 2.5 மீட்டராக இருக்குதா. மற்றும் கூம்பின் ஆரம், சரிங்களா? கூம்பின் ஆரத்தை கொடுத்திருக்காங்க. கூம்போட ரேடியஸ் என்னவாக இருக்குதா? கோனோட ரேடியஸ் 3 மீட்டராக இருக்குதா. என்ன கேட்டிருக்காங்க? கூம்பின் கன அளவு யாது? இந்த கூம்பினுடைய வால்யூம், கோனோட வால்யூம் என்ன? இதான் கேள்வி. சரிங்களா? என்ன கொடுத்துட்டாங்க? கூம்பு மற்றும் உருளையுடைய வளைப்பரப்புகள் சமம்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவா ஒரு ரிலேஷன்ஷிப்பா கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டினுடைய வளைப்பரப்பும் எப்படி இருக்கு? சமமாக இருக்குது. அந்த ரிலேஷனை எழுதிக்கலாம். சரிங்களா? 2 pi r h என்பது உருளையினுடைய வளைப்பரப்பு எதற்கு சமமாக இருக்கு? கூம்பினுடைய வளைப்பரப்புக்கு சமமாக இருக்கு, பை ஆர் எல். சரிங்களா? சரி, ஈக்குவல்ட்டிக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் ஏதோ ஒன்று கேன்சல் பண்ண முடிஞ்சா கேன்சல் பண்ணிக்கலாமா? பை ஆரையும் பை ஆரையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 2h equal to L. சரிங்களா? அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்போ இங்க நம்மளுக்கு ஹைட்டோட மதிப்பு என்னது? 2.5. அப்போ 2 into height 2.5 equal to L. அப்போ 2 இன்ட்டு 2.5 5. சரிங்களா? அப்போ ஸ்லாண்ட் ஹைட் சாய் உயரம், கூம்பினுடைய சாய் உயரத்தை குறிக்கிறது தான் வந்து எல் அப்படிங்கிற லெட்டர். சரிங்களா? ஸ்லாண்ட் ஹைட்னு சொல்லுவோம். அப்போ எல் இங்க நம்மளுக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு? கூம்பினுடைய ஸ்லாண்ட் ஹைட் சாய் உயரம் 5 சென்டிமீட்டர்னு மீட்டர்னு கிடைச்சிருக்கு. சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு நல்லா பாருங்க, அவங்க கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது என்னது? கூம்பினுடைய கன அளவு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, முதல்ல கூம்பினுடைய கன அளவு வால்யூம்க்கான நம்மளுக்கு ஃபார்முலா என்னதுங்க? 1/3 pi r square h. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு நல்லா பாருங்க, கூம்பினுடைய ஆரம் இங்க நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. இன்னொன்னு என்ன தெரியணும்? கூம்பினுடைய ஹைட் உயரம் தெரியணும். நம்மளுக்கு உயரம் தெரியாது, ஸ்லாண்ட் ஹைட் சாய் உயரம் தான் தெரியும். சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, இந்த கூம்பினுடைய சாய் உயரம் தெரியும், ஆரம் தெரியும், இந்த பக்கம் மட்டும் தெரியாது. இதை பார்க்க நம்மளுக்கு எப்படி இருக்கு? ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளை பேசிக்காவே ரெண்டு பக்கங்கள் தெரிஞ்சு மூணாவது பக்கம் தெரியல அப்படின்னா நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? அதாவது பித்தாகரஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதாவது பித்தாகரஸ் ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க? ஹைபாட்னஸ் கர்ணம் square equal to opposite side square, அதாவது எதிர்பக்கம் square plus adjacent side square அடிப்பக்கம் ஸ்கொயர். சரிங்களா? சரி, இப்போ இங்க நம்மளுக்கு ஆரம் இங்க நம்மளுக்கு என்னவாக இருக்குது? இந்த இதையும் இதையும் ரிலேட் பண்ணி பாருங்க, சரிங்களா? இதனுடைய ஆரம் இங்க நம்மளுக்கு என்னவாக இருக்குது? 3 சென்டிமீட்டராக இருக்குது. மற்றும் சாய் உயரம் என்னவாக இருக்குது? 5 மீட்டர்னு இப்பதான் நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். என்ன தெரியணும்? இந்த உயரம் ஹைட் தான் நம்மளுக்கு தெரியணும், சரிங்களா? சரி, இந்த 90 டிகிரிக்கு ஆப்போசிட்ல இருக்கிறத நம்ம ஹைபாட்னஸ் கர்ணம்னு சொல்லுவோம். கர்ணம் பக்கம் என்ன எவ்வளவு இருக்குது? 5 மீட்டர்னு இருக்கு. அப்ப 5 ஸ்கொயரு. ஆப்போசிட் சைடு, அதாவது இதுக்கு இந்த ஆங்கிளுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இந்த பக்கத்தை ஆப்போசிட் சைடு எதிர்பக்கம்னு சொல்லுவோம். அந்த பக்கத்தை தான் கண்டுபிடிக்க போறோம். அப்போ ஹச் ஸ்கொயர், சரிங்களா? இருக்கட்டும். பிளஸ் அட்ஜசன்ட் சைடு கீழே இருக்கக்கூடிய இந்த பக்கத்தை தான் அடிப்பக்கம் அட்ஜசன்ட்னு சொல்லுவோம். எவ்வளவா இருக்குது? 3 மீட்டர்னு இருக்கு. 3 ஸ்கொயர், சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ நம்மளுக்கு 5 ஸ்கொயர் என்னதுங்க? 5 square 25 equal to H square அப்படி இருக்கட்டும். 3 ஸ்கொயர் என்னது? 9. ஹச் ஸ்கொயர் மட்டும் வலது பக்கம் இருக்கட்டும், 9 இடது பக்கம் கொண்டு போயிருவோம், சரிங்களா? அப்போ 25 ஈக்குவல் மைனஸ், அதாவது 9 இடது பக்கம் போவையில சாரிங்க மைனஸ் 9 ஆகும். Minus 9 equal to H square, சரிங்களா? அப்போ 25 மைனஸ் 9 எத்தனை? 16. 16 ஈக்குவல் டு ஹச் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருச்சு. அப்போ 16 எப்படி எழுதிக்கலாம்? 4 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போ 4 ஸ்கொயர் ஈக்குவல் டு h square. அப்போ நம்மளுக்கு இங்க ஹைட் மட்டும் தான் தெரியணும். ஹைட் தெரியணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும், சரிங்களா? ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா square square root square square root cancel ஆயிரும், சரிங்க? ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆயிரும், சரிங்களா? அப்போ இங்க நம்மளுக்கு ஹச் என்னன்னு இருக்கு? 4 மீட்டர்னு இருக்கு. இப்போ இந்த ஃபார்முலால எல்லா மதிப்பையும் போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? கண்டிப்பா புரியுங்க. புரியலன்னா இன்னொருக்கு ப்ளே பண்ணி பாருங்க, சரிங்களா? அப்போ இங்க வால்யூம்க்கான ஃபார்முலா நமக்கு என்னது? 1/3 pi r square h. அப்போ 1/3 இன்ட்டு பைக்கு மதிப்பு சப்ஸ்டியூட் பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன்ல பாருங்க, ஆப்ஷன்ல ஆன்சர் எல்லாம் எப்படி இருக்கு? பையனுடைய மதிப்போட சேர்ந்து தான் வந்துருக்கு, சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு பையுக்கான மதிப்பு சப்ஸ்டியூட் பண்ண தேவையில்லை. ஆப்ஷனை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பைக்கு சப்ஸ்டியூட் பண்ணணுமா, வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண வேண்டாமா அப்படிங்கறத நீங்க தான் டிசைட் பண்ணணும், சரிங்களா? இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ண வேண்டாம். சரி, இருக்கட்டும். அப்ப பை இன்ட்டு ஆர் நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அதாவது ஆர் கொஸ்டின்ல என்னன்னு கொடுத்துருக்காங்க? 3 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. வேணாலும் பாத்துக்கோங்க, இந்தா இருக்கா? சரி, அந்த 3 சப்ஸ்டியூட் பண்ணிருமா? அப்போ 3 ஸ்கொயரு இன்ட்டு ஹைட் இப்போ தான் கண்டுபிடிச்சோம் 4 மீட்டரு. இப்போ 4, சரிங்களா? அப்போ 1/3 இன்ட்டு பை இன்ட்டு 3 ஸ்கொயர் எழுதிக்கலாம், 3 இன்ட்டு 3 எழுதிக்கலாமா? இன்ட்டு 4, சரிங்களா? இப்போ ஒரு 3 ஒரு 3 கேன்சல் ஆயிரும். இப்போ 3 இன்ட்டு 4 12, 12 பை சென்டிமீட்டர், சாரிங்க மீட்டர் கியூப், சரிங்களா? ஏன் கன அளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன டாபிக்ஸ்ல வீடியோஸ் போடலாங்கிறத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வெற்றி நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.